Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான வெஜ் பிரியாணி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஹோட்டல் ஸ்டைலில் வந்து அதே டேஸ்ட்ல எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனும் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, நான் வந்து மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டியை வந்து உடைச்சி வச்சிருக்கேன். கஸ்தூரி மெத்தி வந்து ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன், சின்ன சின்ன பீஸுக. ரெண்டு வந்து அன்னாச்சி மொக்கு, நாலு ஏலக்காய், கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, அஞ்சாறு கிராம்பு, நாலு மராத்தி மொக்கு. இது வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் தாளிக்கிறதுக்கான வச்சிருக்கிற இன்கிரீடியன்ஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களன்னா பீன்ஸ் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இது அளவுக்கு கட் பண்ணாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து நான் மீடியம் சைஸ் ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நூக்குல வந்து சின்ன சின்ன பீஸுகளை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அதுக்கு நாலஞ்சு தக்காளி பழம் வந்து மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து சின்ன சின்ன பீஸ்களாக தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். சீக்கிரமா வந்து மசிஞ்சு வரணும் அப்படின்றதுக்காக. இப்ப எப்படி சேர்த்து தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. குக்கர் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்ப நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க நான் சேர்த்திருக்கேன். நீங்க எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெயில சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும் போது ரொம்ப வாசமா இருக்கும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கஸ்தூரி மேத்தி, மூணு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சி பூவு, கொஞ்சமா கல்பாசி, நாலு மராத்தி மொக்கு, நாலு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை.
பாருங்க, இதெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்ப இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம மிளகாய் தூள் சேர்க்கும் போது நம்ம கலர் சேர்க்காம ரொம்ப அருமையான கலர் வந்து நமக்கு பிரியாணி கிடைக்கும். நல்லா பச்சை வாடை போற வரையும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சிருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்ப வந்து தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர்றதுக்காகவும் டோட்டலாவும் நம்ம உப்பு சேர்த்துக்க போறோம். நீங்க பார்த்து வந்து உப்பு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துக்க போறேன். சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. உப்பு சேர்த்து செய்யும் போது சீக்கிரமாவே நல்லா மசிஞ்சு வந்துரும். பாருங்க, இது அளவுக்கு நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. மிச்சம் இருக்கிற தக்காளி பழம் வதங்கிறது ஈஸியாவே வதங்கி வந்துடும். நம்ம இப்ப காய் சேர்க்க போறோம். அதோட சேர்த்து வதக்கும் போது ஈஸியாவே வதங்கி வந்துடும். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க காய்கள் எல்லாமே சேர்த்துடலாம். சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வந்து செய்து கொடுத்தீங்கன்னா மீத வைக்காம சாப்பிடுவாங்க. காய்கள் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மசாலாவோட இந்த காய்கள் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நல்லா வாசமா இருக்கும். ஆல்ரெடி நம்ம தக்காளி பழம் சேர்த்திருக்கோம். இப்ப கொஞ்சமா வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்பதான் காய்கள் எல்லாம் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரும். நம்ம அதிகமான தயிர் வந்து சேர்க்கல, தக்காளி பழம் சேர்த்து இருக்கிறதுனால ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திருக்கேன். பாருங்க, காய்கறி மசாலா எல்லாம் வந்து நல்லா ஒரு அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க புதினா இலையை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை எடுத்து வச்சிருக்கேன். புதினா இலையை சேர்க்கும் போதுதான் பிரியாணிக்கான ஃபிளேவர் வந்து நமக்கு கிடைக்கும், நல்லா வாசமா இருக்கும். சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த கப்பால தான் வந்து நான் அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேன். கடை அரிசி தான் எடுத்திருக்கேன். வீட்டுல வந்து நார்மலா செய்யக்கூடிய அரிசி எடுத்திருக்கேன். நீங்க பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்றரை கணக்குல எடுத்துக்குங்க. நான் வீட்டு அரிசி எடுத்து இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்க போறேன். பச்சை பட்டாணி வந்து நான் நைட்டே வந்து ஊற போட்டு எடுத்து வச்சிருந்தேன். மூணு விசில் விட்டு பாருங்க, இந்த மாதிரி நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம இதை வந்து அளந்து எடுத்துக்கலாம். பாருங்க, காயெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணியை வந்து அளந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்ப இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பட்டாணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு கொதி வந்த உடனே உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப வந்து நம்ம அரிசியை நல்லா வடிகட்டிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம அரிசியை சேர்த்துடலாம்.
நீங்க எந்த அரிசியில்னாலும் செய்யலாம், ரொம்பவே பக்காவா வரும். பாருங்க, அரிசியை நம்ம சேர்த்தாச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நீங்க ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்குங்க, கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டாச்சு. விசில் வந்த பிறகு ப்ரெஷர் போன பிறகு எப்படி வந்திருக்குன்ட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, ப்ரெஷர் போயாச்சு. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா வெந்து வந்துடுச்சு. நீங்க எந்த அரிசியில செஞ்சாலும் பக்காவா வருங்க இது. நான் சொன்ன மெத்தடோட நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாருங்க.
பாருங்க, சூப்பரான வெஜ் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.